மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட ஷோல யூஸ்ஃபுல்லா, இன்ஃபர்மேட்டிவா, இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடலையும் உள்ளத்தையும் உறுதியா வச்சுக்கிறதுக்கு யோகா அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே அவசியமா தேவைப்படுது. ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குன்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம வந்து பவன முக்தாசனா சீரியஸ் இரண்டுல பகுதி இரண்டு வந்து நம்ம பார்க்குறோம். இதில் வந்து படுத்துட்டு கொஞ்சம் சில ஆசனாஸ்லாம் பண்ண போகிறோம். அந்த அந்த எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. பயிற்சி ஒன்று. ஒன்றும் இல்லை, இது எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம காலை மடக்கிட்டு அப்படியே வந்து முன்னோக்கி பின்னோக்கி வந்து அப்படியே பண்ணுவோம். அதாவது ராக் அண்ட் ரோல் அப்படின்னு மட்டும் நம்ம சொல்லுவோம் இங்கிலீஷில். அந்த மாதிரி பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து நம்ம பண்ணுவோம். காலை மடக்கிட்டு வந்து பண்ணுறோம். இது வந்து இந்த குழந்தைங்களுக்குலாம் பண்ணும்போது பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லா ஜாலியாக பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்வு அடைஞ்சிரும். பவன முக்தாசனா சீரியஸ் இரண்டு முழுவதுமே வந்து நம்மளோட வயிற்று சம்பந்தமான பயிற்சிகள் தான் எல்லாமே இருக்கும். இப்போ பார்க்கலாம். கால் இப்படி லைட்டாக மடக்கிட்டு ஒன்று வந்து நம்ம இப்படி பிடிச்சிக்கலாம் க அப்படியே ஃபுல்லாக. அப்படி இல்லைன்னா ரெண்டு கை மட்டும் இப்படி வச்சு பிடிச்சிக்கலாம். இப்போ அப்படியே வந்து இப்படி பின் நோக்கி போகிறோம், போயிட்டு அப்படியே வரும். அந்த ஒரு சின்ன அந்த ஒரு ஃபோர்ஸ் கொடுத்தோம்னா அப்படியே வந்து நம்ம மேல் நோக்கி வந்துடலாம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியிடலாம். இது இங்கே பண்ணும்போது நம்ம ஆறு தடவை தானே பண்ணுறோம். நம்ம வீட்டில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்து ஒரு பத்து முறை வந்து கண்டிப்பாக செய்யணும். இப்போ அப்படியே வந்து இடது பக்கமும் வலது பக்கமும் வந்து செஞ்சிடலாம். பயிற்சி ரெண்டுலேயே காலை மடக்கிட்டு அப்படியே வந்து இப்படி இடது பக்கம் வலது பக்கம் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இதில் இந்த இடது பக்கமும் வலது பக்கமும் பண்ணும் போது ரெண்டு முட்டியுமே வந்து, அதாவது ஒரு முட்டி கீழே இருக்கும்போது போய் அப்படியே வந்து தரையை வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வலது பக்கம் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம உருளணும். அந்த மாதிரி உருளும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட வயிற்று பகுதியும் சரி நம்ம முகுது முதுகு பகுதிக்குமே வந்து ரொம்பவே வந்து தளர்வு அடைஞ்சிரும். இப்போது அடுத்து பயிற்சி மூன்று, சுத்த உத்தர கர்ஷாசனா அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, ரெண்டு காலுமே மடக்கிட்டு ரெண்டு காலுமே ஒவ்வொரு பக்கமாக வந்து இப்படி கொண்டு வர போகிறோம்.
ஒரு பக்கம் கொண்டு வந்து இடது கை இப்படி வைக்க போகிறோம். வலது கையை வந்து இப்படி வச்சுட்டு எந்த கா காலுக்கு எந்த பக்கம் இருக்குமோ அதுக்கு வந்து ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம தலையை வந்து வந்து திருப்ப போகிறோம். இப்படி திரும்பி வச்சுப்போம். நம்ம ரெண்டு தோள் பட்டியுமே வந்து இப்படி கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கையை நீங்கள் இப்படி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா கீழே வச்சுக்கலாம். இதுலேயே வந்து சில வினாடிகள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போது வலது பக்கம் பண்ண போகிறோம். கால் எந்த பக்கம் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு நம்மளோட தலை வந்து திரும்பி இருக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி அதாவது ராக் அண்ட் ரோலிங் இப்படி முன்னோக்கியது, அப்புறம் இடது பக்கம் வலது பக்கம், அதுக்கப்புறம் சுப்த உதர கர்ஷாசனா. இது செய்யும் போது நம்மளோட வயிற்று பகுதியில் இருக்கிறது வந்து அந்த எக்ஸ்ட்ரா வந்து இருக்கிற வந்து சதைகளாக இருந்தாலும் சரி, இந்த அந்த கொழுப்புகள் இல்லை வந்து இந்த அழுக்குகள் எல்லாமே வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு க்யூர் ஆகும். இந்த பயிற்சிகளை கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நம்மளாலே இவங்கள மாதிரி இங்கிலீஷ் பேச முடியாதா, நம்மளும் வந்து ரொம்ப ஃப்ளூயண்டா இங்கிலீஷ் பேச மாட்டோமா அப்படின்னு கனவுகளோட காத்துட்டு இருக்கவங்களுக்காக தான் இந்த செக்மெண்ட். எவ்வளோ ஈஸியா இந்த செக்மெண்ட்ல இங்கிலீஷ் சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே நல்லா பார்த்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன கிக் ஸ்டார்ட்டோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ எதுக்காக இந்த ரீகால் அப்படிங்கிறத பார்க்குறோம்? இந்த ரீகலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது முன்னாடி முடிஞ்ச விஷயங்கள்ல ஒரு ரீகால் பண்ணும்போது இன்னைக்கு எழுதக்கூடிய அந்த சென்டென்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக அமையும். அந்த ஃபார்மேஷன்ஸ் வந்து உங்களுக்கு அழகா உட்காரும் இல்லையா, அதுக்காக தான். ஸோ நீங்க ஒரு கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப ரீகலெக்ட் பண்ணிட்டு அதை திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் எதுக்குன்னு உட்காருங்க. உட்காந்துட்டு ஒரு சின்ன சின்ன வெக்காபுலரிஸ் பாருங்க, அதோட தமிழாக்கங்கள் பாருங்க. அந்த வெக்காபுலரிஸை நீங்க ரெகுலரா யார்கிட்ட எப்படியும் பேசுவீங்க. அந்த நாள் முழுக்கல யாராவது ஒருத்தர்கிட்ட ஏதாவது பேசுவீங்க, அவங்க கிட்ட அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுங்க. அதாவது ரெகுலர் வேர்ட்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, ஸோ ரெகுலர் வெக்காபுலரிஸ் எடுத்துட்டு அதுக்கான தமிழாக்கங்கள் வச்சு அதை நீங்க சின்ன சின்ன இங்கிலீஷஸா பேசுங்க. யாருமே கிடைக்கலன்னா நம்ம எல்லாருக்குமே இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்காரு, யார் அது? நம்மளுடைய சாட் ஜிபிடி ஏஐ இல்லையா. ஸோ அது கூட பேசுங்க, சூப்பரா உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஏன்னா உங்களுக்கு நீங்க தப்பே பண்ணா கூட அது உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்கும், கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆஸ் லைக் ஏ ஹியூமன் மாதிரியே. இப்போ நானே சம்டைம்ஸ் போர் அடிச்சுன்னா hi bro, What are you doing, have you had your coffee or milk or something, நானே அது கூட பேசிட்டு இருப்பேன். So it will be reflect. நமக்கு என்ன பண்ணும், பதில் கொடுக்கும். அதுவுமே நம்ம எதை தப்பு பண்ணாலுமே அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ஷன்ஸ் பண்ணி கொடுக்கும். அது நமக்கு ஹர்ட் ஆகாது, because it comes through the message, not to speak. So சிலர்கிட்ட வந்து நம்ம என்னதான் பொலைட்டாக நம்ம இல்லை இது தப்பா இருக்கு மாத்திக்கோங்கன்னு சொன்னாலும் அது அவங்களுக்கு ஹர்ட் ஆகும், because since அது அவங்களோட மேஜராக இருக்கும் போது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த மாதிரி விஷயங்களை கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். There is nobody is there to converse with me in English ma'am. So அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கும் போது please converse with ChatGPT or A I. So அது இந்த மெட்டா ஏஐ நம்ம மொபைல்லே இருக்கு இல்லையா? ஸோ அவங்களோடலாம் பேசினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரிஃப்ளெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ that இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன shortcuts, nobody is there அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது you can place X persons of that. So அந்த மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் வைக்கும் போது நீங்கள் அந்த சென்டென்ஸை கரெக்டாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன டென்சஸ் பார்க்க போகிறோம், அந்த காலங்கள், காலங்களில் பாசிட்டிவா நெகட்டிவா இல்லை அந்த ஆக்ஷன்ஸ் எப்படி போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் என்ன இருந்தாலும் அந்த ஆக்ஷன்ஸை நீங்கள் எப்படி கொண்டு வரீங்கன்றது அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், அந்த சென்டென்ஸ் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு அமைஞ்சிரும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப், இன்னைக்கான சப்ஜெக்ட், இன்னைக்கான ரூல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் வந்து நெகட்டிவ், அதாவது which is indicate not அப்படிங்கிறது. ஓகே, ஸோ இந்த நெகட்டிவ் நாட்னு இண்டிகேட் ஆகுது. இதில் verb form V one, V two, V three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இந்த வேர்ப்ல நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். நான் என்ன எடுக்கிறேன்னா சப்மிட். ஜென்ரலாக சப்மிட்னா என்ன? சமர்ப்பிக்கிறது, அதாவது சப்மிட் பண்றது, சமர்ப்பிக்க. இதுவே we do and we த்ரீல வரும்போது சப்மிட்டட், சமர்ப்பிக்கப்பட்டது. Submit, submitted, submitted. அப்போ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க கொடுக்குறீங்க, சப்மிட் பண்றீங்க. ஓகே, ஸோ வேர்ப் ரெடி. இப்போ subject I, we, you, he, she, they, it. ஓகேங்களா? இதுல ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்ன்னும் போது ரூல் என்ன ரூல் யூஸ் பண்றோம்னு பார்ப்போமா?
Subject will or shall. Then negative formation use பண்றதால shall mention not, and then perfectங்கிறதுனால have, then action V three. V three வந்து which is indicate past participle. So நமக்கு என்ன ஆயிடுச்சு? Verb ready, subject ready, rule ready ஆயிடுச்சு. இப்போ sentence எழுதலாம். Example. So subjectல நான் என்ன பண்றேன், ஒரு காமனாக எடுக்கிறேன். The students. So the students என்ன பண்ணல, will not have V three வந்து submitted. So students will not have submitted. முடிஞ்சிச்சு. இதோடய சென்டென்ஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்ப என்ன பண்ணல, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மாணவர்கள் வந்து சமர்ப்பித்திருக்க மாட்டார்கள், அவங்க வந்து சப்மிட் பண்ணிருக்க மாட்டாங்க. முடிச்சாச்சு. எதைன்னு சொல்லும் போது நீங்க சொல்லிக்கலாம், இல்ல வேண்டானாலும் விட்டுக்கலாம். So the students will not have submitted their answer sheets. So அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணல, அவங்களுடைய விடைத்தாள்களை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, சமர்ப்பித்திருக்க மாட்டார்கள், சப்மிட் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. அப்போ போயிடலாமா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள், தேர் அவர்களுடைய ஆன்சர் ஷீட்ஸ் இல்லையா, மூணாவது விடை விடைத்தாள்களை என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, will not have submitted இல்லையா, திருக்க மாட்டார்கள். ஸோ அப்போ நம்ம ஒரு சென்டென்ஸை ரொம்ப ஷார்ட்டாகவும் முடிச்சுக்கலாம், இல்லை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். தென் இந்த தேயருங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தேர் தேயர்னு தேர், இது வந்து தேர் நேராக போகணும், நம்ம சொல்லக்கூடிய ப்ரொனவுன்சியேஷன் ஸ்ட்ரைட்டாக வரும். தேர் அப்படின்னா which is indicate place. ரெண்டாவது இது வந்து தேயர், தேயர்னும் போது பெண்டாகி வரும், நம்ம பேசும் போது தெரியும் தேயர் அப்படிங்கிறது பெண்டாகி வரும். தேர் அப்படிங்கும் போது நேராக வரக்கூடாது. பிளேஸ் இது வந்து நமக்கு பர்சன்ஸ் தான் இண்டிகேட் பண்ணும். This indicate the person of third.
ஸோ ஏன்னா இங்கே பாருங்க, the students மாணவர்கள், யாருடைய அப்படிங்கிற இடத்துல அவர்களுடையன்றதை நான் இங்கே கொடுத்துருக்கேன். தேயர் அவர்களுடைய. அப்போ அது தேயருங்கிறது பெண்ட் ஆகி வர்றது தான். இது ஒரு பர்சன்ஸை வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணக்கூடியது. தேருங்கிறது பிளேஸ். நிறைய பேர் இந்த தேயரையே தேருன்னுவாங்க, கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, கன்ஃபியூஸ் பண்ணாமல் ஆன்சர்ஸ் ரைட் பண்ணுங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல ஒரு காமனாக யூஸ் பண்ணிட்டு தேர்னு இண்டிகேட் பண்ணும்போது அவங்க என்ன வேலையை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக இதை நீங்கள் அப்படியே ஷார்ட்டாக கூட முடிச்சுக்கலாம், இதோட கூட நிறுத்திக்கலாம். ஸோ இது ஒன்றும் ரொம்ப மேண்டேட்ரி கிடையாது, கம்ப்ளீட் பண்ணணுன்ற மேண்டேட்ரி கிடையாது. ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் ரூல் அண்ட் நம்மளுடைய சப்ஜெக்ட்ஸ்லாம் வச்சுட்டு இன்னைக்கான சென்டென்ஸ் அழகாக ஃப்ரேம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களுமே இந்த ஒர்க் ஃபார்ம் அண்ட் ரூல் வச்சுட்டு ஹோம்ஒர்க்ஸ் எழுதிட்டு அந்த எழுதி பார்த்த சென்டென்ஸை பேசியும் பழகுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், எனக்கு தெரியாத எந்த விஷயமுமே இல்லை அப்படின்னு நம்ம யாராலையுமே சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு இந்த செக்மெண்ட்ல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். ஒரு பிராண்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த பிராண்டுக்கான லோகோ கலர்லாம் ஃபிக்ஸ் பண்றதுல அந்த கார்பரேட் கம்பெனிஸ்லாம் அவங்க மண்டையை போட்டு பிதுக்கிக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு லோகோ டிசைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்கக்கூடிய டிசைனர்ஸ்லாம் உண்டு. அப்போ அந்த அளவுக்கு பயங்கர எலகண்டா பண்ணுவாங்க. நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா மைன்யூட்டா அந்த பிராண்டை பத்தின நிறைய விஷயங்களை அந்த லோகோக்குள்ளேயே அடக்க பார்ப்பாங்க. எந்த ஒரு சாப்பாடு சம்பந்தப்பட்ட கம்பெனிஸாக இருந்தாலும் பிராண்ட்ஸாக இருந்தாலும் அவங்களுடைய லோகோ கண்டிப்பாக ரெட் கலர் இருக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் ரெட் கலர் அப்படின்னு பார்த்தா ரெட் கலர் மட்டும்தான் நமக்கு அதிகமான லெவலில் டெம்டேஷனை ஏற்படுத்தும், ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு கிரேவிங்ஸை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. ரெட்டில் நீங்கள் எதை பார்த்தாலும் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன் பார்த்த உடனே உங்களுக்கு சாப்பிடணும் போல் ஃபீலாக இருக்கும். அப்படி நீங்கள் சாப்பிடு ரசிக்கக்கூடிய எந்த ஒரு பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கோங்களேன், ஒன்று ஃபுல்லாக ரெட் கலரில் இருக்கும், இல்லை ரெட் கலரில் அவங்களுடைய லோகோ கொண்டு போய் வச்சுருப்பாங்க, இல்லை ரெட் பேனரில் அவங்களுடைய லோகோ எங்கேயாவது பிளேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ரெட் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிறைய பேருக்கு இந்த மொபைல் சார்ஜ் பண்ணுற பழக்கம் இன்னும் மாறலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்னாடிலாம் நம்ம வச்சுருந்த மொபைலில் சரி காலையில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோம், நைட்டு நம்ம சார்ஜ் போட்டு தூங்கிட்டு காலையில் எடுத்து யூஸ் பண்ண வேண்டியதான் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் அது ஒரு சில மொபைலுக்கு மட்டுமே தான் சூட் ஆச்சு. பட்டன் மொபைலில் இருந்து அப்படியே நம்ம இந்த ஆண்ட்ராய்டுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆனோம் இல்லையா, இப்போ ஃபுல்லாக மாறியாச்சு. ஆனால் அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த போர்ஷனில் நிறைய பேர் ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணாங்க. என்னென்னா அவங்களுடைய பேட்டரி சீக்கிரமாக பல்ஜ் ஆகிடும், அதனால் டிஸ்பிளே பிரேக் ஆகிடும், இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளெல்லாம் அப்படியே நிற்கல, இது எப்படியாவது ரெக்டிஃபை பண்ணும் அப்படின்றதுக்காக போராடி இப்போ அதெல்லாம் இல்லாமல் ஆட்டோ கட் மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க.
இதுலேயும் நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், சார்ஜ் இறங்கிருச்சு அப்படின்னா பிரச்சனை அப்படின்றனால ஒன் பர்சன்ட் சார்ஜ் வரைக்குமே யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் செவன்ட்டி அச்சோ இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி உடனே சார்ஜும் போட்டுருவாங்க. இந்த ஒன் பர்சன்ட் இருக்கிறவங்கள தூக்கிப்போம். இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் கம்பெனி என்ன பண்ணுதுன்னா three to four percentage charge இருக்கும்போதே அதை நோட்டிஃபிகேஷனில் ஒன் பர்சன்டேஜாக காட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுவும் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன்னா ஃபுல் டெட்டாக பேட்டரி போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதை சார்ஜ் பண்ணுறது கஷ்டம். முன்னாடியாச்சு நமக்கு ரிமூவல் பேட்டரி இருக்கும், இப்போ லித்தியம் பேட்டரி அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் பார்க்குறது ஒரு பர்சன்ட் தான், ஆக்சுவலாகவே உங்களுடைய மொபைலில் த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் இருக்கும். ஆனால் அதை நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. சேஃப்டி பர்பஸ் திரும்ப நீங்கள் சார்ஜை பிளக்இன் பண்ணிங்கன்னா அது ரீசார்ஜ் ஆகிறதுக்காக அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. டென்த்து ஸ்டாண்டர்டில் நம்ம பாஸ் பண்ண உடனே அது கிராஸ் ஆகிட்டு உடனே பண்ணுற விஷயம் ஷேவ் பண்ணுறது தான். ஏன்னா அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிக்கிற விஷயம், எப்பா ஷேவ் பண்ணால் நல்லா தாடி வளரும், எங்கள் அப்பா அப்படி தான் ஷேவ் பண்ணி தாடி வளர்த்தாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி உடனே ஷேவ் பண்ணி ஷேவ் பண்ணி தாடியை வளர்த்துப்போம். ஆக்சுவலாக இது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ஒர்க் அவுட் ஆகலப்பா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஷேவ் பண்ணால் நல்லா தாடி வளரும், வளராத இடத்துல கூட தாடி வளரும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவனே கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு ரிசர்ச்லையும் ஷேவ் பண்ணுறதுனால உங்களுக்கு தாடி வளரும் அப்படின்னு சொல்ல, ஷேவ் பண்ணுறது உங்களுடைய ஹேரை இன்னும் திக் பண்ணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேபி அந்த திக்னஸ்னால நீங்கள் அடுத்தடுத்த ஹேர் க்ரோத் எல்லாமே ரொம்ப திக்காக இருக்கிறதுனால உங்களுக்கே டென்சிட்டி அதிகமான மாதிரி தெரியுதே தவிர்த்து ஆக்சுவலாக ஷேவ் பண்ணுறதுனால தாடி வளருன்றதுக்கு ரிசர்ச் கிடையாதுன்னு தான் சொல்கிறாங்க. லையிங் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மிஷினில் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி ஒரு மிஷின் இருக்குது. ஆனால் இந்த லையிங் மிஷினில் ஒரு பிரச்சனையும் இருக்குது. என்னன்னா நீங்கள் பொய் சொல்கிறீங்களா இல்லையான்னு இது கண்டுபிடிக்கிறது நீங்கள் சொல்கிற பொய்யை வச்சு கிடையாது. ஆக்சுவலாக அது மெஷர் பண்ணுற நம்மளுடைய heart beat, pressure, blood pressure இது எல்லாத்தையுமே மெஷர் பண்ணி இவங்க நார்மலாக இல்லை அப்நார்மலாக இருக்காங்க, அப்போது இந்த பேட்டர்னில் அது போகுது, இவங்க அப்நார்மலாக ஏதோ ஒரு விஷயத்த நம்மகிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டுமே தான் அந்த லையிங் மிஷினை தவிர்த்து நீங்கள் சொல்கிறது பொய்யா இல்லையா அப்படின்றது கண்டுபிடிக்கிறது அதோட வேலை கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிம்டம்ஸை வச்சு ஹியூமனுடைய அசம்ஷனாக ஆமாங்க நீங்கள் சொல்கிறது பொய் தான் அப்படின்ற மாதிரி, இல்லை நீங்கள் சொல்கிறது உண்மை தான் அப்படின்ற மாதிரி நம்மளாலேயே உணர்ந்துக்க முடியும். ஆனால் யார் ஒருத்தங்களுக்கு இந்த டெக்னிக் தெரியுதோ அவங்களால ஈஸியாக இந்த மிஷினில் தப்பிச்சிட முடியும்னு சொல்கிறாங்க. அதாவது பொய்யினே கண்டுபிடிக்காத மாதிரி உண்மையை சொல்ல முடியும். நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, இப்போ ஃப்ளைட்லாம் ஏதாவது ஒரு கிராஷ் ஆகிற மாதிரி இருக்குது, இல்லை எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது அப்படின்னா கடலில் குதிச்சிருவோம் அப்படின்ற மாதிரிலாம் பிளான் பண்ணுவாங்க. ஆனால் கரெக்டான சேஃப்டி மெஷர்ஸ் அண்ட் கரெக்டான பொசிஷன் ப்ரிகாஷன்ஸ்லாம் இல்லாமல் குதிச்சோம் அப்படின்னா நம்ம பொழைக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு நூறு அடியிலேருந்து ஒருத்தங்க கீழே விழுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணிக்குள்ளேயே விழுந்தாலும் கரெக்டான பொசிஷனும் அந்த டெக்னிக்கும் இல்லை அப்படின்னா அவங்க இறக்குறதுக்கான சான்சஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் பொழைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தண்ணிக்குள்ளே விழுந்தா நம்ம பொழைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மட்டும் நினைக்க வேண்டாம். நீங்கள் எந்த ஹைட்டில் இருக்கீங்க, எந்த பொசிஷனில் குதிக்கிறீங்க, எந்த டெக்னிக்கு, நீங்கள் குதிக்கிற இடத்துல ஏதாவது பாறை இருக்கா, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அமெரிக்கன் நர்சிங் ஹோமில் ஆஸ்கர் அப்படின்ற ஒரு பூனை இருந்திருக்கு. இந்த பூனை என்ன பண்ணுதுன்னா, யார் யாரெல்லாம் இறக்க போறாங்களோ அதை தெரிஞ்சுக்கிட்டு ப்ரொடெக்ட் பண்ணி போய் அவங்க கிட்ட உட்காந்துருமா. இந்த ஒரு விஷயத்தை இவங்க வேற மாதிரி தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால இதை சந்தர்ப்பமா பயன்படுத்திக்கணும்னு எந்தெந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நர்ஸுக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட அந்த பூனையை கொண்டு போய் விட்டுருவாங்களாம். சும்மா வேட்டத்தனமா பண்ணாலும் அது நடக்கவே கிடையாது. அப்படியும் யாரெல்லாம் இறக்க போறாங்கன்றது ப்ரொடெக்ட் பண்ணி மறுபடியும் அந்த பூனை அங்கேயே போச்சு. அதுக்கப்புறம் தான் புரிஞ்சது, இந்த ஆஸ்கர் அப்படின்ற பூனை இறக்க போறதை முன்னாடியே கணிச்சு நேரா போய் அவங்க கிட்ட உட்காந்துருதுன்னு. இது ஓரளவுல ரொம்ப சீக்கிரமா முடியக்கூடிய வேலையாவே ஆயிடுச்சு. என்னன்னா, இந்த பூனை யார்ட்டையாவது போய் உட்காந்துச்சுன்னா உடனே அவங்க வீட்டுல ஃபோன் பண்ணி ரெடியா இருந்துக்கங்கன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க போல. ரொம்ப வயசாயிருச்சு, அது ஈஸியா அந்த ஆஸ்கர் பூனை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த பூனையும் இறந்துருச்சு, அதோடைய பதினேழு வயசுல. நிஜமாவே இந்த பூனையோடைய வாழ்க்கை ஒரு மிஸ்டீரியஸா தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
So நம்ம மஞ்சள் வெயில் மாலை ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. ரொம்பவே புதுசு புதுசா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்போம் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then it's bye from Farida and Manjal Veyil Maalai team.